Hey friends, are you ready? Welcome to my channel, Fun Strawberry.
மெய்யெழுத்துக்கள் அறிவோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன் வரை உள்ள மெய்யெழுத்துக்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்கு போகலாம். இக். இக் என்றால் தக்காளி. தக்காளி. இங். இங் என்றால் சிங்கம். சிங்கம். இச். இச் என்றால் தச்சர். தச்சர். இஞ்ச். இஞ்ச் என்றால் இஞ்சி. இஞ்சி. It. It என்றால் மொட்டு. மொட்டு. இன். இன் என்றால் கண். கண். இத். இத் என்றால் வாத்து. வாத்து. இந்து. இந்து என்றால் பந்து. பந்து. இப். இப் என்றால் உப்பு. உப்பு. இம். இம் என்றால் அம்மா. அம்மா. ஈ. ஈ என்றால் நாய். நாய். இர். இர் என்றால் பார். பார். இல். இல் என்றால் கல். கல். இவ். இவ் என்றால் செவ்வாழை. செவ்வாழை.
இழ். இழ் என்றால் தாழ்பால். தாழ்பால். இல். இல் என்றால் பள்ளம். பள்ளம். இர். இர் என்றால் வெற்றி. வெற்றி. இன். இன் என்றால் மான். மான். Thanks for வாட்சிங் கிட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye kids.